சீக்கிரமாக போகணும் அதே இதை கடை பண்ணிக்கிட்டு இருக்கலாம் ட்ரெயின் படுத்துட்டு கிட்டத்தட்ட நகரங்களில் இருக்க எல்லா மனிதர்களும் ஒரு நாள் கிராமங்களிலேருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு இந்த இந்த கூத்தை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் எவரிபடி டு ஸ்டாண்ட் அப் அண்ட் கிவ் பிக் ஸ்டாண்டிங் ஓவேஷன் ஃபார் தோஸ் பீப்புள் அவங்க வந்து இந்த பூத்து பண்ணுறதுக்காக எல்லாரும் இன்ஜெஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஓபன் கொடுப்பாங்க ஏன்னா இந்த ஸ்டாண்டிங் ஓபேஷன் நன்றி ஏன்னா பீதாவோன் வந்து அவருடைய சும்பனியை வந்து அவர் அரங்கேற்றம் செய்யும் போது பதினோரு நிமிஷம் ஸ்டாண்டிங் ஓபேஷன் பண்ணாங்களாம் அதுக்காக உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷமாவது ஒரு ஸ்டாண்டிங் ஓபேஷன் கொடுப்பாங்க நல்ல ரொம்ப நன்றி யூ அந்த கிராமத்தில் இருந்து சென்னைக்கு வந்தவங்க அல்லது ஒரு மபசில் அந்த மபசம் கிராமம் தான் அதில் வந்து வா எல்லாருமே அப்படி தான் மைக்ரேட் ஆகிருக்கும் அப்படி வரும்போது இன்னைக்கு அந்த சத்தத்தை பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஒரு பாதி செத்து போன மூளையும் பாதி செத்து போன இருதயம் எழுந்தது போல் நான் உணர்ந்தேன் அந்த அளவு ஆதிக்குள்ளே போயிட்டு என்னை வந்து எழுப்பிச்சு ஆக்சுவலா ரொம்ப நல்ல மாலை இது ஏன்னா வந்து நேற்று வந்து திடீர்னு குழந்தை வந்து எனக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டால் நான் வரன்றாமா ஏன்னா என்னுடைய என்னுடைய அசன்டா நீ என்கிட்ட புறம் ஒர்க் ஓகே நான் அஞ்சாவது இல்லை அஞ்சாவது இல்லை ஒர்க் பண்ண ரொம்ப சென்சபபலான சக்தி அதுக்கப்புறம் சினிமா பயணத்துலேருந்து வெளியே போயிட்டு வந்து அப்புறம் சினிமாலே இருப்பான் பட் நிறைய வேலைகள்லாம் செய்வாங்க அவன் வந்து ரொம்ப நாளைக்கு முந்தைய ஒரு கதை சொன்னான் இந்த கதை எனக்கு வேக தான் ஞாபகம் ஆனால் வந்து சார் இந்த கதை ஒரு நாயை பற்றி நாய்களை பற்றி அதுக்கு பின்னால் அல்லது முன்னால் இருக்க மனிதர்களை பற்றி அப்படின்னா கதை சார் இந்திய போஸ்டரை பார்க்கும்போது அங்கே ஒரு ஐந்தாறு மனிதர்களும் இங்கே ஒரு ஏழு எட்டு நிஜ மனிதர்களும் வந்து அதை பார்த்தேன் அந்த அந்த நிஜ மனிதர்களுக்காக ஒரு கிளாப்பண்ணும் ஏன்னா அந்த ஒரு மேடையில் போய் என்ன பேசுகிறது அப்படின்றது வந்து பெரிய குழப்பம் ஆச்சுன்னா அது எப்படி ஆரம்பிக்கணும்னு நினைத்தார் அப்போ பார்க்கும்போது நான் ஒத்து பார்க்கும்போது இந்த கண்கள்லையும் அந்த கண்கள்லேயும் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தேன் அந்த கண்களில் ஒருத்தர் வந்து ஒரு ப்ரொடியூசர் பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு இருக்கு அங்கே ஒரு வில்லன் ஒருத்தர் இருக்காரு இருந்து வில்லனாகவே வந்த மாதிரி இருக்காரு இந்த பாண்டியரஞ்சன் படத்தில் நான் தான் வில்லனாக நடிக்க வேண்டியது ஆக்சுவலா அவர் நடிக்கிறாரு அது மாதிரி நிறைய குழந்தைகள் நிறையா வந்து அவங்க அவங்க கண்களில் வந்து ஏதோ ஒரு பரிதவிப்பும் ஏதோ ஒரு ஒரு ஏக் ஏதோ ஒன்று சம்திங் அப்படி அப்படின்னு இருக்கு ஒரு நகரத்தை சார்ந்த நாகரிகத்தை சார்ந்த நிறைய விஷயங்கள் அந்த கண்களில் இருக்குது அந்த கண்களை பார்க்கும்போது மூணே மூணு விஷயம் தான் அதில் தெரியுது பார்த்தேன் அதாவது ப்ரைமல் இமோஷன் கோபம் கூட ரேஜ் இஸ் கால் ரேஜ் நாய்களோட ரொம்ப பழகியிருக்கேன் நாய்களோடயே வாழ்ந்துருக்கேன் இன்றைக்கி நாய் இல்லாமையே இருக்கிறேன் நாய்கிட்ட வந்து நிறைய கற்றுருக்கேன் நான் தனிமையில் சின்ன வயசில் நான் தனிமையில் இருக்கும்போது எனக்கு வந்து மணின்னு ஒரு நாய் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆதரசமானது ஒரு வெள்ளை கலரில் பெருசாக இருக்கும் தலை பெருசாக அந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை கிராமங்களில் நான் மணி எல்லா நாய்களும் மணியாக தான் கூப்பிடுவோம் சொல்லப்போனால் எங்களை வழக்கம் அது வீட்டு பின்னாலே இருக்கும் அது ரொம்ப பியூட்டிஃபுல் அப்போ அது வந்து எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு தெய்வமாக தான் இருக்கும் குழந்தைகளை பார்த்துக்கும் பாம்பு பூச்சி வராது ஏதோ நாங்கள் உணவை பரிமாறிப்போம் ஒரு ஆதி தகப்பன் போல் எங்கள் கூட எப்பயுமே ஒரு நாய் இருந்து கேட்கும் அதனால நான் அப்பறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நாள் ஒரு நாள் காணும் நான் தேடினேன் போயிட்டு எங்கள் அம்மா எங்கள் அம்மானு கேட்டால் எங்கள் பாட்டி சொன்னாங்க வந்து இல்லையா இருக்குது அதுக்கு வந்து மனநிலை பாதிச்சிருச்சு அதை கொண்டு போய் கொல்ல போகிறாங்க அப்படின்னா நான் ரொம்ப ஓடினேன் எங்கள் ஊரில் ஒருத்தர் அது கொள்ளுறதுக்கே ஒருத்தர் ஒருத்தர் இருந்தார் அது கொல்ல அது கிட்டத்தட்ட ஒரு கருணைக்குள்ள தான் ஒரு சாக்கில் அதை வந்து பிடிச்சி உள்ளே போட்டு ஒரு கொடப்பாறைனால் அடித்து அதை அதை கொண்டேன் என்னால் மறக்கவே நான் அதில் வந்து பெட்டுங்களை நான் பக்கத்தில் போனதே கிடையாது நான் என் அஸ்டன்ஸ்லாம் கேட்பேன் என் அஸ்டன்ஸில் ரெண்டு பேர் ரொம்ப பெட்டோட வெங்கட்னு ஒரு நான் ரொம்ப அறிவான அவன் வந்து ரெண்டு நாய்களை அவன் வீட்டில் அது ஒரு பெரிய பெட்டு மாதிரி ரெண்டு பெட்டு கொடுத்து அதை பற்றி பேசுகிறது தான் அவனுக்கு வேலை அவன் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த அந்த நாய்களை பற்றியே பேசிட்டு அந்த ரெண்டு நாய்களும் எனக்கு என்னையென்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் லட்சுதான் அப்போ அதை பற்றிய பேசுகிறேன் எனக்கு ஒன்றும் ஆச்சரியமாக இருக்கேன் என்னடா இப்போ என்ன பண்ணால் ஒரு படி மேலே போயிட்டு அதுக்கு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நான் ரீரெக்கார்டிங் பண்ணும்போது அதை பார்த்துக்கிட்டே இருக்கான் நான் ரீரெக்கார்டிங் பண்ணுறத கூட பார்க்கல லட்சுதான் அப்போ எனக்கு ஒரு யோசனை ஏன் இந்த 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 குழந்தைகள் வந்து இந்த நாய் மேலே இவ்வளோ நான் வரும்போது படித்தேன் எங்கே அந்த டாக் அப்படின்ற வார்த்தை எங்கேருந்து வந்து அதுக்கு வந்து மீ அதுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல அந்த எட்டிமாலஜிக்கலா டோர்கா அப்படின்றாங்க அந்த டோர்கான்ற வார்த்தை இப்படி வந்துச்சுன்னே தெரியல லாட்டின் நான் யோசிச்சுட்டே வந்தேன் எப்படி வந்திருக்கும் ஆதி மனிதன் கடவுளால் படைக்கப்படாத மனிதர்கள் சில பேர் வந்து டார்வின் விதிப்படி மரங்களில் இருந்து கீழே இறங்கி சவாலில் நடக்கும்போது அவன் எல்லா மிருகங்களையும் கொன்று கொன்னுட்டு அதை திங்கணும் அல்லது தன்னை பாதுகாப்புல வந்திருப்பான் திங்க முடியாது ஓனாய்களை திங்க முடியாது ஓநாயினுடைய இனம் தான் அது ஓனாயினுடைய வழி தோன்றல் தான் நாய்கள் நம்ம எல்லாத்தையுமே தெரியும் ஃபேமிலின்னு அப்ப எப்படி அந்த மனிதன் வந்து அந்த காட்டை வந்து பயந்து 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 ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும்போது பாம்பு இருக்கும் பூச்சி இருக்கும் உணவை தேடி போகணும் குழந்தைகளை பார்த்துக்கணும் தாய் தந்தையை பார்த்துக்கணும் இரவானா நெருப்புக்கு கட்டைகளை சேகரிக்கணும் நெருப்புக்கு கள்ள தேடணும் அப்படிங்கும் போது எப்படி ஒரு ஓனாய் எப்படி அது ஒரு மனிதனை சார்ந்து வந்திருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப டிரான்ஸ்லேஷன் அந்த ட்ரான்ஸ்லேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில் அதாவது நம்ம வந்து சினிமா மொழியில் அதிகமாக யூஸ் பண்ணுறது ஒரு கதையில் ஒரு கதாநாயகன் ஒரு இருந்து மாறி வரலாம் அப்படின்றது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் கிரேட்டஸ்ட் ட்ரான்ஸ்லேஷன் பார்த்தேன் அது திடீர்னு கடவுள் தோணுது திடீர்னு பிள்ளையார் சொன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் வாழ்க்கையில பார்த்து நான் நிஜமாவே முதல் தடவை நான் பார்த்தேன் நண்பர்களே ஆதி கலைஞர்கள் ஐயா நம்ம பார்க்கும்போது பார்த்த மாதிரி இருக்கும் பிள்ளையார் இது வரைக்கும் பார்த்துருக்கோமான்னு தெரியல பிள்ளையாருக்கு எப்படி ஒரு வடிவம் வந்ததுன்னு தெரியல யாரோ எழுதுனாங்க எப்படியோ எழுதப்பட்டிருக்கும் அது புனைவா அல்லது புனைவு இல்லையா அப்படின்றது தெரியாது ஆனால் நிஜ பிள்ளையார் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கலாம் ஒரு துண்ட சுருட்டி அதுதாங்க அதுதான் பொய்ட்ரி அதான் அதுதான் கிரேட்டஸ்ட் ஆர்ட் ஐ வாஸ் அப்போ அந்த ஒரு ஓனாய் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக ஓனாய் எப்பயுமே நான் பார்த்துருக்கேன் ஓனாய் வந்து நான் வெளிநாடுகளில் போகும்போது பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆமாம் ஒரு பதினெட்டு வருஷம் மசனங்குடியில் போயிட்டே இருக்கும்போது நான் ரொம்ப பார்க்க ஆசைப்படுறது நான் வந்து விலங்குகளை போய் நான் காட்டுக்குள்ளே பார்க்கறதில்ல எனக்கு என்னமோ எல்லோருமே இந்த சொல்லுவாங்க பட் ஐ டோன்ட் பிலீவ் தட் ஏன்னா அது இடம் அருந்து அது இருந்த இடத்துல நம்ம போயிட்டு அதை போய் ஒழிஞ்சு நின்று பார்க்குறது ஜீப்பில் நின்று பார்க்கறது லைட் அடித்து பார்க்குறதுன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை அதை எப்பயாவது வரும்போது நண்பர் வீட்டில் தங்கிருக்கும் போது அந்த காட்டு அப்படி வந்துட்டு போகும்போது நான் பார்ப்பேன் அப்போ இந்த பதினாறு பதினேழு வருடங்களில் நான் பார்க்காத ஒரு யானைகள் பார்த்துருக்கேன் புலிகள் பார்த்துருக்கேன் எல்லாமே பார்த்துருக்கேன் நான் பார்க்காத ஒரே ஒரு வந்து சென்னாய் தான் அந்த சென்னாய் நான் பா நான் ரொம்ப எக்ஸாட்டிக்கான ஒரு அனிமல் அது மனிதர்கள் கண்கே அது தோணாது அப்போ ஒரு நாள் நான் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நான் ஒரு மத்தியானம் போகும்போது இரண்டு நாய்கள் சென்னாய்கள் நாயின்னு சொல்லும்போது இந்த சமூகம் வந்து அதை ஒரு கீழே தான் பார்க்குறாங்க நான் அந்த தோணையில் பேசலை அந்த இரண்டு உருவங்கள் நாங்கள் நம்ம கொடுத்த பேர் அது பைரவர்கள் வேணால் சொல்லலாம் ஆதி பைரவர்கள் வேணால் சொல்லலாம் அவங்க ரெண்டு பேர் நடந்து போன பார்த்தேன் நான் பிரேக் போட்டுட்டேன் அது அப்படி நடந்து போகுது அந்த ரெண்டும் அந்த காட்டுக்குள்ளே ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகும்போது நான் பார்த்தேன் அந்த மனிதன் போட்ட அந்த பாதையிலே அந்த அந்த ஹஸ்பாட் அந்த ரோட்டில் வந்து ரெண்டு ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க அதேமா அது வந்து காதலும் காதலியாக கணவனும் மனைவியாக தான் என்னை பார்த்து அப்படி ஒரு ஒரு அந்த வண்டியை பார்த்துட்டு ஒரு அசிங்கமான அந்த ஜீப்பை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போகிறான் அந்த ஒரு ஒரு செகண்ட் தான் நான் பார்த்துட்டு அப்படி அப்படி அந்த காட்டுக்குள்ள ஒரு நாய்களை பார்த்து சென்னாய்களை பார்த்து பயப்படுற மிருகங்கள் என்னென்னா எல்லா மிருகங்களும் பயக்கணும் யானை முத கண்டு பயக்கணும் ஏன்னா ஒரு சென்னாயை எப்படி வேட்டையாடும் அப்படின்னா ஒரு புளிய துரத்திட்டு வந்து நாலாக பக்கம் எப்பயுமே சென்னாய் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வருவாங்க நீங்கள் ஆர்ட் ஆஃப் வாரை படிக்கணும்னா சென்னாய் படிக்கணும் அது எப்படி ஸ்ட்ராட்டஜினா ஒரு பத்து பன்னெண்டு நாய் வந்து அதை சுற்றின உடனே விரட்டி ஓடுமா ஒரு ஒரு நான் ஒரு கிட்டதே ஒரு பத்து கிலோமீட்டர் விரட்டுமா பின்னாடி போயிட்டே இருக்கணும் கடைசியில் அந்த புளி ரொம்ப புளியோ சிறுத்தையோ சிறுத்தை ரொம்ப டயர்டாகி ஒரு மரத்தில் ஏறினோம் அந்த மரத்தில் ஏறினவுடனே இது ஒரு நடக்கணும் அது வந்து ஒரு ஒரு அஞ்சு மணி நடந்துச்சுன்னா அந்த அந்த நாய்கள் அந்த அந்த மரத்து கீழே அப்படியே பத்து நாள் அப்படியே உட்காந்துடும் ஒரு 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 அந்த இரவு ஃபுல்லாக உட்காந்துடும் அந்த பத்து நாய்களும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு இன்னொரு பத்து நாய்கள் வந்து இவங்களை ரிலீவ் பண்ணுவாங்க இவங்க எந்திரிச்சி போவாங்க அந்த பத்து நாள் உட்காரணும் அன்னைக்கு இரவு ஃபுல்லாக உட்காந்துருந்தோம் மறுநாள் இரவில் அது அந்த செருப்பை மயங்கி கீழே வந்துரும் அதை உணவாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கும் தான் தின்று மீதியை தன் தொண்டைக்குள் வைத்துக்கொண்டு ஊரத்தில் இருக்கும் அந்த பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அந்த மரப்பொந்துகளில் அல்லது மலை பொந்துகளில் ஒளிந்திருக்கும் அந்த மனைவி மக்களுக்கு தாய் தந்தையருக்கு கொண்டு போய் கத்தி அதை வந்து கொடுத்துருக்கோம் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து பிராணிகளை பார்க்கறத வந்து தவறிட்டோம் அல்லது மனிதர்களை பார்க்கறத தவறிட்டோம் இந்த கங்கலை ஒத்து பார்த்தீங்கன்னா அந்த கங்கலை வந்து அது தீபோஸ்ட் அணிமலிஸ்டிக்கான ரொம்ப தேவையான ஒரு வனம் வனத்தை பாதுகாக்கிற அந்த மூன்று பார்வைகள் இருக்கும் ஒன்று ரேஜ் அதுக்கப்புறம் புரியாத தன்மை என்ன நடக்குது நம்மளை பற்றி என்ன இங்கே அலங்கன்னு ஒரு படம் பண்ணுறாங்களா நம்ம என்ன பண்ணுறோம் ஏன்னா எல்லாருமே நடிக்கலாம் ஏன்னா எல்லாருக்குமே வந்து சிவாஜி ஆகணும் கமல்ஹாசன் ஆகணும் அப்படியாக ஆசை ஆனால் அதை நடிக்க வைக்கும்போது அது என்ன பண்ணும் ஆக்சுவலாக வந்து அதுக்கு டேக்கெல்லாம் சொல்லணும் ஓகே டேக் இது நல்லா கொஞ்சம் எக்ஸ் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது ஸோ நம்ம என்ன பண்ண கேமரா கொண்டு போய் வச்சுட்டு வியாப்பி வெயிட் நான் ஒரு ரூபா ஒரு ரெண்டு மூணு ரூபா நாய்களோட நான் ஒர்க் பண்ணிக்கிறேன் நீங்கள் டேக்கெல்லாம் சொல்ல முடியாது அங்கே போயிட்டு நீங்கள் மூட் அவுட்லாம் ஆக முடியாது அது மூத்தம் அடிச்சிடும் ஸோ யூ ஹவ் டு வெயிட் பேஷன்ட்லி யூ ஹவ் டு அப்புறம் அதுக்கு ஸ்கிரிப்ட் வேற மாதிரி எழுதணும் இப்போ இங்கேருந்து அது வரணும் அப்படின்னா டாக்டர் எனக்கு சொல்லி சார் இது வரணும் அப்படின்னா அவர் டாக்டர் என்ன இன்ஜினியார் அது வரும் ஏதோ சொன்னோன்னு சில டைம் கோமயம் மாதிரி அப்படி கூட போயிடும் நினச்சலி டுயிட் அப்புறம் நான் ஒரு நாள்லாம் வெயிட் பண்ணேன் ஸோ ஒரு நடிகர்கள் உள்ள நடிக்கவே தெரியாது அந்த ரேஜ் புரியாத தன்மை அதுக்கப்புறம் மூன்றாவது பார்வையாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கருணை அவ்வளோ பார்க்கணும் நம்ம எல்லாம் சொல்லணும் கருணை வந்து மனிதருக்கு சொன்னோம் அந்த கருணை விலங்குகளுக்கு சொந்தமா ஒரு நாலு நாளைக்கு முந்தி என்னுடைய அஸ்டன்ட்டு நிவேதித்தா ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி ஒரு எட்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் முதுகில் அடிபட்டு இரண்டு காலம் அவளால் வேகமாக நடக்க முடியாது அவள் என் கூட தான் ஆக்சிடெண்ட்டாக இருக்க அவள் வந்து சொன்னான்ட்டு சார் நான் நேற்று வந்து நைட்டு எங்கள் வீட்டு கீழே வெளியே வந்து ஒரு பெருநாய் இருக்குது சார் நான் எப்போ பார்த்தோன்னா அது போனேன் சாப்பாடு கொடுப்பேன் நான் வந்தோன்னே வாழ மாட்டேன் இனி பார்த்தோன்னா ரொம்ப பிடிக்கும் பக்கத்தில் ஒன்று தடவி கொடுப்பேன் இன்னைக்கு படிக்கட்ட வந்து விடுங்க சார் மேலே மூணாவது படிக்கட்டேன் அப்போ ஒரு குச்சி வச்சிருப்பான் கையில் அதை வச்சு நடந்து போவோம் மூணாவது மாடி லிஃப்ட் யூஸ் பண்ண மாட்டேன் ஏன்னா மாடி ஏறி போகணுன்னு டாக்டர் சொல்லும் கால் கொஞ்சம் பலமாகணும் அப்போ நான் நேற்று போனேன் சார் என் பின்னாடியே உரசிக்கிட்டே வந்துச்சு ரெண்டாவது மாடி வரும்போது என் இப்படி பக்கத்தில் குறுக்க வந்துச்சு எனக்கு பேலன்ஸ் ஆகி நான் வந்து கீழே விழுந்துட்டேன் சார் ஒரு மூணு நாலு படி உருண்டு விழுந்துட்டேன் அப்போ விழுந்த உடனே என் கொஞ்ச நாள் அப்படியே பார்த்துச்சே அந்த டாகு அதுக்கப்புறம் என் பக்கத்தில் வந்துச்சு அது கண்ணில் பதட்டத்தை பார்த்தோம் அது அப்படியே ஒடுங்கி உடம்பெல்லாம் ஒடுங்கி முடிய மேலே வந்து பக்கத்தில் நின்றுச்சு எனக்கு பயங்கர கோபம் நான் அடிக்கலான்னு க குச்சியை ஓங்கிட்டேன் அதுக்கப்புறம் அது அதை பார்த்துட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு எனக்கு விழுந்து விழுந்து பழக்கம் சார் அதனால் எனக்கு பழக்கம் நான் எழுந்திரிச்சு அப்படியே கோபமாக போயிட்டேன் மறுநாள் காலையில் நான் ஆஃபீஸ்க்கு வந்து கதவு திறந்தேன் சார் வெளியே நின்றுச்சு என்னையை பார்த்துச்சு நான் பதேன் அது அப்படியே ஓரமாக ஒதுங்கிச்சு நான் அப்படியே நடந்து மூணாவது இருந்து அந்த ஆறு படி எட்டு படிக்கட்டு கீழே இறங்கி வந்தேன் அது மேலே நின்று பார்த்துச்சு அடுத்த எட்டு படி கீழே வந்தேன் சார் அது அந்த எட்டாவது படியில் கீழே வந்து நின்று பார்த்து அடுத்த எட்டாவது படி வரும்போது அதுக்கப்புறம் எட்டு படியில் வந்து பார்த்துச்சு சார் அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கீழே அந்த ரோட்டுக்கு வந்த மாதிரி என்னையை தோற்று நின்று பார்த்து சார் அந்த கண்களில் பெரிய சாரியும் பெரிய தாய்மையும் அப்புறம் கருணை வந்து சொன்ன நண்பர்களே நான் சொன்ன நான் படித்த எல்லா புத்தகங்களோட கருணை இதுதான் நான் படிச்சிருக்கேன் நான் படித்த எல்லா டால்ஸ்டாய் கதைகளையும் கூட இந்த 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 ஈவெண்ட் தான் எனக்கு பெருசாக படிச்சது இதை நான் பகிர்ந்துக்கிறக்க தான் இன்னைக்கு நான் வந்தேன் ஆக்சுவலாக நான் வந்திருக்கவே மாட்டேன் ஏன்னா அந்த டாகை பத்தி ஏதோ ஒரு வகையில நாங்கள் பேசும்போது என்னோடய அஸ்டன்ஸ்லாம் பேசும்போது அதிகமாக நாங்கள் பேசுகிறது பேரன்பை பற்றியும் என்ன கருணைகளை பார்த்திங்கன்னா அது தவிர வேறு எதுவுமே பேசுகிறது ஒருவேளை அவனுக்கு வந்து நாய்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்ருக்கான் படம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல நிச்சயமாக அதில் ஒரு பெரும் கருணை இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்து அந்த படம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அது பெரிய ஆர்ட் ஃபார்மாக ஆகுறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி அதில் கூட கூட நான் நாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த நியூஸ் கேட்டுச்சு அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால் மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு ஒரு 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 பெண் சொல்லிட்டு அது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தை நடிகர்கள் சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நாங்களும் ஒரு நாயகரை போடுறேன் ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலையில் பண்ணாங்க பார்த்தீங்களா அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்கள் இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம் இப்படி பாடி காட்டுறோம் நீங்கள் கொஞ்சம் கை தட்டுங்க இந்த மனிதர்கள் நீங்கள் வந்து ஆழ்ந்தவங்க கொஞ்சம் கை கைத்தட்டு போதும் அவங்க வாழ்க்கை போதும் ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் காரணம் உங்கள் காசை வச்சு தான் எல்லாம் பண்ணுறோம் நான் கொஞ்ச நாளுக்கு முந்தைய வந்து ஏதோ ஒரு பெரிய படம் அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது நான் என்னுடைய நன் என்னுடைய அஸ்டண்ட்டாக தான் சொல்வோம் இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த பத்திரிக்கைக்காளரும் பார்வையாளர்களும் இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அந்த படத்தில் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஏன்னா அவங்க உரிமை இருக்குது அதுதான் நான் சொல்ல முடியும் என் அஸ்டெண்டாக வேற வேற வேலை மேடையில் சொல்லிப்பேன் தெரியல ஆக்சுவலாக அதில் ஒரு உண்மை இருந்தால் கூட போதும் நல்லது தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க ஏதோ ஒரு வகையில் சில அசதி ஏன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப அசதியாக இருக்குது நான் பார்க்குறதுக்கு தெரியும் ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் அவ்வளோ படங்கள் இருக்குது வாழ்க்கையில் வந்து ஒன்னே கால் வினாடியில் பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பார்க்குறோம் இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நரேட்டிவ் சொல்லும் போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அவங்க கேட்குறாங்க நம்மளும் படித்து வளரோம் அவங்க இரநூறு மடங்கு அவங்களும் பார்த்து பார்த்து படித்து வளர்கிறாங்க ஸோ ஒரு படம் அவங்களுக்கு நல்லாம்போது ரொம்ப கோபம் வந்துடுது வெகுண்டு வந்துடுது அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறோம் அதில் அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் பேசுகிறாங்க அது ரொம்ப மனசு நடிகர்கள் நீங்கள் கொஞ்சம் கருணையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இருந்தாலும் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனெலாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லாரையும் அவங்களெல்லாம் ஒரு சிவக்குமார் மாதிரி ஆளுங்களை நல்லா யூஸ் பண்ணணும் இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜி இல்லை நம்ம கையில் வந்து எம்ஜிஆர் இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் அவங்களோடலாம் பணியாற்றிய ஒரு சிவக்குமார் ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளோ முக்கியமான மனிதன் வருது அவங்க வீட்டில் வந்தவர் ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்லது இப்போ நான் ஒன்று ஒன்று விமர்சனம் பண்ணலாம் அடுத்து நீங்கள் சூர்யாக்கி கரை சொல்ல பாருங்க நான் சொல்லவே போகிறது லட்சம் படம் கொடுத்தா படம் நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோடு பார்க்க சொல்கிறேன் ஏன்னா கருணையை பற்றி பேசும்போது நான் கருணையோடு ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிரிக்கலை கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செஞ்சிக்கிறோம் அப்போ ஏதோ சின்ன ஒரு பேலன்ஸ் ஆக்சுவலி அதாவது ராக்கெட் என்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு ராக்கெட்டை டிசைன் பண்ணும்போது அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒயர் கொஞ்சம் பிரிஞ்சால் கூட அது வானிலை வெடிச்சிருது ஒன்றுமே பண்ண முடியல அப்படிதான் சினிமாவும் பார்க்கலாம் ஒரு சினிமாவும் ஒரு ராக்கெட் இன்ஜினியரிங் தான் ஒரு ஐநூறு கலைஞர்கள் கான்ஸ்டன்ட் விஜிலந்தோட ஒரு திரைப்படத்தை அப்படியே ஒரு சின்ன சின்ன இலையா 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 பண்ணுறோம் சில டைம் ரொம்ப அங்கே அந்த அந்த மூத்த கலைஞர் ஒருத்தருப்பாங்க அந்த டைரக்டர் ஒருத்தருப்பாங்க பாருங்க அவங்க வந்து ஒரு ஒரு இறப்பை நோக்கி போகிற அளவுக்கு போகும்போது தான் ஒரு படைப்பு உருவாகுது அவங்க செத்து போவாங்க கடைசியில் அந்த லாங் அந்த நாளில் வந்து ஃபைனல் அந்த ஷாட் முடிஞ்சு அந்த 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 ஃபைனல் மிக்ஸிங் முடியும் போது பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஞாபகம் இருக்குது ராஜீவிரன்னு சொன்னதான் ஒரு ரூபா யாரே அது ஃபைனல் ஏதோ இப்போ உள்ளே போகும்போது யாரையும் அது கீழே பட்டு கிடக்குற அப்படி செருப்புக்குள்ள அப்படின்னா சரி ஒரு பேர் பாலான்னு சொன்னாங்களா அதுதான் சேது பாலா செருப்பு போகிற டைம்னா அந்த டைமில் தான் அந்த படம் உருவாகுது ஆக்சுவலாக அப்போ ஒரு படம் உருவாகும்போது நம்ம வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப உரிமை இருக்குது ஏன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா அப்புறம் ஒவ்வொரு பத்திரிக்கையாளரும் எல்லாம் சினிமா தெரிஞ்சவங்க நான் முதல் முதல் நான் சொன்ன சித்திரம்பேசி பார்த்து நான் நான் கதை சொல்லுங்க ஏவிஎம்ல சொன்னேன் அது நல்லா இருக்குன்னு சொன்னவர் அங்கே உட்காந்துருக்கார் வெள்ளை வேலை போட்டு துளசி பண்ணுவோம் அவர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தால் நான் நல்லா இருந்திருக்கணும் ஸோ அவங்க தான் பத்திரிக்கை நம்மளும் அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும் இது ரெண்டு பேரும் கையை கோர்த்து படங்கள் நல்லாட்டினாலும் நல்லா இல்லாட்டினாலும் அதில் இல்லையா இப்படி பண்ணலையா இப்படி பண்ணிட்டு பண்ணியா சொல்லலாம் சினிமாவை எல்லாத்தையும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் ஏன்னா சினிமா மட்டும்தான் அறத்தையும் அழகையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓ வாட் எனக்கு வந்து நீங்கள் நைட் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம் போலிச்சு இந்த படம் இந்த மனிதர்களுக்காகவும் அந்த நடிகர்களுக்காகவும் ஓடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் நான் வரும்போது ரொம்ப டயர்டாக வந்தேன் ஆனால் ஒரு இரநூறு நாளுக்கு வந்து நான் சக்தியோடு இயங்கக்கூடிய அளவுக்கு இந்த மனிதர்கள் வந்து எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன் இந்த இந்த பர்ஃபார்மன்ஸை யார் டிசைன் பண்ணான்னு தெரியல மேபி என்னுடைய டேரக்டர் டிசைன் பண்ணான்னு தெரில ஏன்னா ஹூ ஹவர் டிசைன் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப ஒரு அறிவான ரொம்ப மனதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர்கள் தான் இந்த மாதிரி சொல்ல முடியும் ஐ எம் ஸோ மூட் பை தம் ஐ ஸோ தேங்க்ஃபுல் டு தம் இந்த படம் ஓடுன்னு நான் நான் மனிதர்களை கேட்டுக்கிறேன் இந்த படம் நியாயமாக இருந்த ஓடுண்ட சக்தி பயப்படாத இல்லைன்னா அடுத்த படம் போனோம் அதையும் ஒழுக்கமாக போல அது ரொம்ப முக்கியம் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்துல ஏதோ ஒரு உண்மை இருக்கு இந்த படத்துல ஏதோ ஒரு கருணை இருக்கு இந்த படத்துல ஏதோ ஆர்வம் இருக்கு தேங்க்யூ ஸோ மச் ஐயா ஒரு நிமிஷம் நீங்கள் ஒரு சின்ன லா சொல்ல பண்ணணும் உதவும் ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தில் வந்து ஒரு பாடல் மூலமாக ஒரு பாடலாசிரியர் பாடல் எழுக்கும்போது டேரெக்டரோட பேனாவான் பாடலாசிரியர்கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க அதே மாதிரி ஒரு டைரக்டரோட இன்டென்டிவ் விஷனையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு முறையும் தன்னோட மேடை பேச்சில் அந்த படத்துக்கு ஒரு நரேட்டிவ் ஸ்டெட் பண்ணி அந்த டைட்டிலுக்கு ஒரு நாமன் கிளேச்சர்லேருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ அழகு சேர்க்கும் மிஷ்கின் ஐயாவுக்கு எங்களோட நன்றிகள் அவரோட பேச்சில் இருந்த அந்த சின்சியரிட்டி இந்த படத்தில் இருக்குன்றது நமக்கு தெல தெளிவாக தெரியுது தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் யோர் கைண்ட் எம்பவரிங் என்ரிச்சிங் வேர்ட்ஸ் ஆஸ் ஆல்வேஸ் வாடிச்செல்லாம்

கூடிய சீக்கிரம் டாப் யூடியூப் சேனல்ஸ்ல இன்டர்வியூ வரும் அதுவும் மட்டும் போச்சு என்ன போ நாய் நாயோட தான் பேசணும் நன்றி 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 கவுண்டர் கொடுத்த உனக்கு நன்றி டின்னருக்கு அப்புறம் சந்திக்கிறேன் நான் என்ன சொன்னேன் சார் ஆனா அவர் என்ன சொன்னாருங்க நான் என்ன சொன்னார் சார் யாரு சார் என்ன சொல்லிக்கிறேன்